பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்து வரும் இந்திய ராணுவம் ரஜோரி, பூஞ்ச் உள்ளிட்ட பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்த நிலையில் அமிர்தசரஸை குறிவைக்கும் பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்து இந்திய ராணுவம் வருகிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, நேற்று முதலே தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது பாகிஸ்தான் ராணுவம். தற்போதைய கள சூழல் அங்கு எப்படியாக இருக்கிறது? லைன் ஆஃப் கண்ட்ரோலில் தற்போதைய கள நிலவரம் என்ன?
குறிப்பிட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூரி தொடங் தொடங்கியதன் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இந்தியா மீது பல்வேறு வகையில் வந்து தொடர்ச்சியான தாக்குதலை வந்து நடத்திட்டு வருகிறது. குறிப்பிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் இத்தகைய தாக்குதலானது வந்து தொடர்ந்து வருகிறது. அதிலும் குறிப்பிட்டு நேற்று இரவு இருபத்தாறு இடங்களில் வந்து தொடர்ச்சியாக அந்த ட்ரோன்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை தொடர்ச்சியாக தாக்கி வருகிறது. அதை வெற்றிகரமாக இந்திய ராணுவம் வந்து தடுத்து நிறுத்தியதுதான் மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அதே போல ட்ரோன்கள் அப்படிங்கிறத தாண்டி மிசைல்கள் மூலமாக ஏவுகணைகள், சிறு சிறு அளவிலான ஏவுகணைகள் மூலமாக தொடர்ச்சியான தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா மீது தொடுத்து வருகிறது. அதற்கான ஒரு மிக முக்கியமான ஆதாரமாக பஞ்சாப், அதே போல ஹரியானா ஆகிய மாநிலங்கள்ல அந்த ஏவுகணைகள் வந்து அந்த ஏவுகணைகள் வந்து இருக்கக்கூடிய, அதாவது தடுத்து நிறுத்தப்பட்டு அது செயலிழக்கப்பட்ட காட்சிகள் வந்து தொடர்ச்சியாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல இந்திய ராணுவம் தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு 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 உயிரிழப்புகளும் வந்து ஏற்படாத வண்ணமாக தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய தாக்குதலை முறியடித்து வருவதாகவும், ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர் வரைக்கும் மட்டும் இந்த பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய தாக்குதலின் காரணமாக உயிரிழந்திருப்பதாகவும் ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. அதே போல இந்தியாவும் திருப்பி தாக்குதலை வந்து தொடர்ச்சியாக நடத்தி வருகிறது. அதன் காரணமாக பாகிஸ்தானுடைய அந்த வான்வெளி வான்வெளி அமைப்புகள் அந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து தற்போது வரைக்கும் நிறுத்தி வைப்பதாக செய்திகளானது வெளியாக இருக்கிறது. இன்றைய தினம் நேற்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பானது நடைபெற்றுச்சு. இன்றைய தினம் இன்று காலை இன்னும் சற்று நேரத்தில் பத்து முப்பது மணி அளவில் இந்த இந்திய வெளியுறவுத்துறையினுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பானது வந்து நடைபெறுகிறது. அந்த சந்திப்பின் போது என்ன மாதிரியான நிகழ்வுகள் நேற்று இரவு முழுவதும் நடைபெற்றது, பாகிஸ்தான் எங்கெல்லாம் தாக்குதல் வந்து ஈடுபட்டது உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து இந்திய சார்பில் இருந்து விரிவாக விவரிக்க இருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி. பாகிஸ்தான் தாக்குதலை இந்திய ராணுவம் தொடர்ந்து முறியடித்து வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பற்றி அண்மை செய்தியை பார்த்தோம்.